நீங்கள் சும்மா என்ன கூட அப்படியே டிரைவ் பண்ணீங்கன்னா ஃப்ரெண்டாக பார்த்துக்கிறேன். நான் இங்கே குருவாக உட்காந்தப்போ சீடனாக தான் பார்ப்பேன். என்னத்துக்குன்னா அப்போ போய் ஃப்ரெண்டாக பார்த்தா உங்களுக்கு இது வீணாக போயிடும், இந்த வாய்ப்பு வீணாக போயிடும். நான் இன்னொரு வா இன்னொரு விதமான சக்தி சக்தி நிலையில் உட்காந்தா உங்கள் படைத்தலாக பார்க்குறேன். நீங்கள் மனிதனை பலவிதமான செயல் செய்வான் உலகத்தில். ஒன்று ஆரம்பத்தில் பிழைப்புக்காக செய்வான், அதுக்கப்புறம் சில பேர் அகங்காரத்துக்காக செய்வாங்க, இன்னொருத்தர் இது உலகத்தில் வளரணும்னு ஏதோ ஒரு செய்வாங்க, ஏதோ ஒன்று ஆகணும், இன்னொருத்தர் சந்தோஷ தேடுதலில் செய்கிறாங்க, அன்பு தேடுதலில் செய்கிறாங்க, ஆனந்த தேடுதலில் செய்கிறாங்க. எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருந்தால் அதுக்கப்புறம் எதுக்காக செயல் செய்வீங்க? சூழ்நிலைக்கு எப்படி தேவையோ அப்படி செயல் செய்கிறது, அவ்வளோதானே. என்னுடைய புரிஞ்சுக்கிறதான் மேலே உங்களுக்கு எது எது நல்லதோ அந்த மாதிரி ஆயிடுவேன். இப்போ டாக்டர் கிட்ட போகிறீங்க, நீங்கள் உங்களுக்கு இருமல் இருமல் சிரிப்பு கொடுங்கன்னா, இல்லை டாக்டரே கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறது எதனாலும் கொடுங்கன்னா உங்களுக்கு சர்க்கரை கொடுத்துடலாமா அவரு? இல்லை, கசிப்பாக இருக்கிறதா ஊற்றுவாங்க. என்னத்துக்குன்னு உங்களுக்கு எது நல்லதோ அது ஊற்றுவாங்க. இது அப்படி தான்.